நம்ம இரவு நேரத்துல வானத்துல நிலவை பார்த்து ரசிப்போம். அதை தாண்டி நட்சத்திரங்களெல்லாம் பார்த்து நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா சின்ன வயசுல நம்ம பார்த்த வானத்துல பார்த்த இரவு நேரத்துல பார்த்த அந்த நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் இப்போ நம்ம சில நட்சத்திரங்களை பார்க்க முடியல. அதுக்கு காரணம் லைட் பொல்யூஷன் அப்படிங்கிற அந்த ஒண்ணுதான். லைட் பொல்யூஷன் கம்மியா இருக்க இடத்துல இருந்து நம்ம இரவு வானத்துல பாக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட மில்கி வே கேலக்சியோடைய சில பகுதிகளை கூட பார்க்க முடியும் அப்படிங்கறதான் உண்மையான ஒரு விஷயம். பட் இந்த இடத்துல விண்வெளி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடம் ஒரு வெற்றிடமா கருமை நேரத்துல பிளாக் கலர்ல எதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? சோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்பதான் இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இந்த விண்வெளியோட இருட்டின் ரகசியத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கண்கால் பார்க்கக்கூடிய அந்த நிறங்களை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். மனிதர்களுடைய கண்கள்ல விசுவல் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒண்ணு இருக்கு. இதனால நம்மளோட குறிப்பிட்ட நிறங்களை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். இந்த பிரபஞ்சம் முழுக்க, இந்த அண்டம் முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேவ் லென்த்ல இது வெறும் 5% தான் இந்த விசிபிள் ஸ்பெக்ட்ரம் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒண்ணு. இது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் வேவ் லென்த்ல 5% இந்த விசிபிள் லைட் அப்படின்னு சொன்னா அந்த விசிபிள் லைட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ், இன்ஃப்ராரெட் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கு. அதுவே விசிபிள் லைட்டுக்கு இந்த பக்கம் UV rays, X-ray, gamma rays அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அந்த வேவ் லென்த்ல போய்கிட்டே இருக்கும். இப்படி அந்த அலவரிசையில் இருக்கக்கூடிய அந்த விசிபிள் லைட் அப்படிங்கிறது வெறும் 5% அப்படிங்கிறதுனால விசிபிள் லைட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அதை நம்மளால பார்க்க முடியாது. விசிபிள் லைட்டுக்கு உட்பட்டது மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கண்களே ஒரு டிசைன் ஆகி இருக்கு அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கோங்க சிம்பிளா. ஒருவேளை அந்த விசிபிள் லைட்டுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா இரவு நேரமும் பகல் பொழுதும் நம்மளுக்கு வித்தியாசமான முறையில தான் நம்ம கண்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. பட் ஆனா இப்போதைக்கு நம்மளோட கண்கள் அதுக்கு ஏத்த மாதிரி டிசைன் ஆகி இல்லை. ஸோ நம்ம விசிபிள் லைட்டுக்கு உட்பட்டதை மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம கண்களே இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளோட கண்களுக்குள்ள மூன்று விதமான கோன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. லார்ஜ், மீடியம், ஸ்மால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான கோன்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த கோனோட அலைவரிசைகள் கூட ரெட், ப்ளூ, கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான அலைவரிசைகள் எல்லாம் சேர்ந்து அது ஒரு அலைன் ஆகி தான் நம்மளுக்கு எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதோட நிறத்தை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு விஷுவலா காமிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சிம்பிளா சொன்னோம்னா இந்த மூன்று நிறங்களும் ஒன்னா சேர்ந்து ஒரு பொருள் என்ன நிறத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு காட்டுது அப்படிங்கறதான் உண்மை. சோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பகல் பொழுது அப்படிங்கிறது வானம் அப்படிங்கிறதும் சரி, நம்மளுடைய பூமியில பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப பிரகாசமாகவும் தெரியறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது நம்ம பூமியோடைய வளிமண்டலம் அப்படின்னு தான் சொல்றோம். சோ நம்ம வளிமண்டலத்துல ஏகப்பட்ட டஸ்ட் துகள்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வாட்டர் டாப்னு சொல்லப்படக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையா இருக்கக்கூடியதுதான் நம்மளுடைய வளிமண்டலம் அப்படிங்கிற ஒண்ணு. ஸோ நம்மளோட சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் கூட நம்ம பூமியை வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 8 நிமிஷத்துக்கு கிட்ட ஆகும். ஸோ இந்த 8 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பூமியை வந்து அந்த சூரியனுடைய வெளிச்சம் அப்படிங்கிறது வந்து சேர்ந்து அது நம்மளுடைய வளிமண்டலத்துல பட்ட உடனே ஒளி சிதறல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்கும். ஸோ அது அப்படியே வந்து சிதறடிக்கப்படும். அப்படி சிதறடிக்கப்படும் போது நம்ம கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த 3 விதமான கோன்கள்ல அந்த சைஸ்லயே இருக்கிறதுலே சின்னதா இருக்கக்கூடிய ஒரு கோணா இருக்கிறது தான் ஷார்ட்டர் வேவ் லென்த் கோன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நீல நிற கோன் அப்படிங்கிறது நம்ம கண்கள் இருக்கிறதுனால நம்மளால பகல் பொழுது நீல நிறத்துல நம்மளோட வானத்தை பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கப்புறம் மாலை நேரத்துல நம்மளுடைய கண்கள்ல இருக்கக்கூடிய லாங் வேவ்லென்த் கோன் அப்படின்னு சொல்லப்படுற சிகப்பு நிற கோன் அப்படிங்கிறது நம்ம கண்கள் இருக்கிறதுனால மாலை பொழுது நம்மளுக்கு வந்து சிகப்பு நிறத்துல அந்த மாலை பொழுது தெரியுதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. ஸோ ரெட் கலர் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்துல ரொம்ப தொலைவுலனாலும் அது டிராவல் ஆகும் அப்படிங்கறதுனாலதான் அந்த மாலை நேரம் நம்மளுக்கு சிகப்பு நிறத்துல தெரியுது. இது கூடவே இன்னொரு ரீசனா இருக்கிறது, சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சத்துல இருக்கக்கூடிய அந்த நிறங்கள்ல கிட்டத்தட்ட 7 நிறங்கள் இருக்கு. அந்த 7 நிறங்கள் தான் நம்மளுடைய கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த விசிபிள் லைட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயத்துல இருக்கு. அப்படிங்கறதுனால தான் நம்மளால பகல் பொழுது ரொம்ப கலர்ஃபுல்லாவும் அந்த பிரகாசமான வெளிச்சத்தோடையும் நம்மளுக்கு பார்க்கிறதுக்கு இன்னொரு காரணமாவும் இருக்கு. ஸோ இரவு பொழுது அப்படிங்கிறது நம்மளுக்கு எந்த ஒரு நிறமும் இல்லாம இருள் சூழ்ந்த மாதிரி நம்ம கண்களுக்கு தெரியறதுக்கு காரணம் அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது ஒளி சிதறல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்காத காரணத்தினால்தான் நம்மளால அந்த டைம்ல எந்த ஒரு பொருளோட நிறத்தையும் எக்ஸாக்டா நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு பதிலாக நம்ம டார்ச் லைட் யூஸ் பண்ணி எந்த ஒரு பொருள்னாலும் அடையாளப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இரவு பொழுதுல அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது இல்லாத காரணத்தினாலதான். ஸோ இதுல இருந்து நீங்க ஈஸியா புரிஞ்சுப்பீங்க நம்ம கண்களால எப்படி வந்து நம்ம பகல் பொழுதுல நம்ம வந்து விசிபிளா வந்து எல்லா பொருளையுமே கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப பிரகாசமா பார்க்க முடியுது அப்படின்னும், இரவு நேரத்துல நம்மளால ஒரு பொருளை வந்து எக்ஸாக்டா எப்படி கண்டுபிடிக்க முடியல, அதோட நிறத்துல நம்மளுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத அந்த கலர்ஸ் வந்து எப்படி நம்மளுக்கு கண்களுக்கு தெரியுது அப்படிங்கிறது உங்களுக்கு சிம்பிளா தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, இப்போ ஸ்பேஸுக்கு வருவோம். ஸ்பேஸ் ஏன் இப்போ வந்து கருமை நிறத்துல அந்த இடத்துல வந்து எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாம நம்ம கண்களுக்கு இரவு நேரத்துல தெரியுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இரவு நேரத்துல நம்ம வானத்தை பார்க்கும் போது நட்சத்திரங்களை பார்க்கிறோம். அந்த நட்சத்திரங்கள்ல சில இடங்களை பாத்தீங்கன்னா எந்த ஒரு நட்சத்திரமும் இல்லாம திட்டு திட்டா ஒரு வெற்றிடம் மாதிரி இருக்கும். சோ அந்த வெற்றிடத்துல எந்த ஒரு நட்சத்திரமே இல்லப்பா, அது இன்னொரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கேப்பா இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது கிடையாது. மேபி அந்த வெற்றிடத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா அதோடைய வெளிச்சம் ஒளி அப்படிங்கிறது நம்ம பூமியை வந்து சேரல. சொல்ல போனா அது அங்க ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாம கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சயின்டிஸ்டுகள் மென்ஷன் பண்றாங்க.
ஸோ நம்ம அப்சர்வபிள் யூனிவர்ஸ்னு சொல்லுவாங்களே நம்ம சயின்டிஸ்டுகள், ஸோ அதுவும் இந்த மாதிரியான ஒரு கான்செப்டை மையமா வச்சுச்சான். ஸோ நம்ம பூமி இருக்கு அப்படின்னா நம்ம பூமியை சுத்தி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பூமியில இருந்து பார்க்க முடியும். ஐ மீன் அந்த நட்சத்திரங்களோட ஒளிகள்லாம் நம்ம கண்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம இரவு நேரத்துல பார்க்க முடியும். ஸோ இதை தான் அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் நம்ம பூமியை சுத்தி ஒரு வட்டம் போட்டு எதெல்லாம் பார்க்க முடியுதோ அந்த வட்டத்துக்குள்ள அதெல்லாம் நம்மளுடைய யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் மென்ஷன் பண்றாங்க. அதை தாண்டி சில நட்சத்திரங்கள் மேபி இருக்கலாம். அந்த வட்டத்தை தாண்டி அந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸை தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியாது அப்படிங்கறதுனால தான் அது இப்போதைக்கு அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நம்ம கண்களுக்கு தெரியறது இல்ல. அது மட்டும் இல்லாம 18th century காலகட்டத்தில் இருந்த மக்கள் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, நம்மளுடைய பேர் அண்டமா இருக்கட்டும், நம்மளுடைய யூனிவர்ஸ் எல்லாமே எக்ஸ்பெண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஆல்பர்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு விதமான தியரியை முன் வச்சாரு. அது என்ன அப்படின்னா, நம்மளோட யூனிவர்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ்பெண்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. நிலையானது கிடையாது. நம்மளோட யூனிவர்ஸா இருக்கட்டும், நம்மளோட மில்கி வே கேலக்சியா இருக்கட்டும், அது நிலையானது கிடையாது, எக்ஸ்பெண்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இதுதான் ஆல்பர்ட் பாரடாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் மென்ஷன் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது எப்படி வந்து அவர் ப்ரூவ் பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம விண்வெளியில பார்க்கக்கூடிய எந்த ஒரு நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அதோட ஒளியா இருந்தாலும் சரி, நம்ம பூமியை வந்து சேர்றதுக்கு இத்தனை லைட் இயர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆகும். ஸோ அதோட தொலைவும் அதை வச்சுதான் நம்மளோட கனெக்ட் பண்றோம். ஆனா நம்ம விண்வெளியில் பார்க்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயமா இருக்காது, அது எல்லாமே கடந்த காலத்துல பாஸ்ட்ல நடந்த ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இது உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப நம்மளோட சூரியனோட வெளிச்சம் நம்ம பூமிக்கு வந்து சேர்றதுக்கு 8 நிமிஷம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லையா. இப்ப நம்ம சூரியனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆகுது, நம்ம சூரியனை வெடிச்சு சிதறுது அப்படின்னா, அது வெடிச்சு சிதறிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்மளுக்கு 8 நிமிஷம் கழிச்சு தான் நம்மளுக்கே தெரியும். சோ நம்மளால பாஸ்ட் மட்டும்தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஸ்பேஸ்ல வந்து பார்க்க முடியும். அந்த பாஸ்ட்ல நடந்த ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு தெரியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் மென்ஷன் பண்றாரு. சோ அந்த வகையில நம்மளுடைய யூனிவர்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ்பெண்ட் ஆகி விரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்மளோட யூனிவர்ஸை சுத்தி இருக்கக்கூடிய எந்த ஒரு நட்சத்திரமா இருந்தாலும் அது இப்ப நம்ம இரவு வானத்துல பாக்குறோம் அப்படின்னா, அது ஒருவேளை சூப்பர் நோவா வெடிச்சு சிதறினாலும் அதோடைய ஒளி, அந்த வெடிச்சு சிதறின ஒளியும் அதோடைய சத்தமும் நம்மளோட பூமியை வந்து சேர்றதுக்கு மேபி வந்து ரொம்ப பல வருஷங்கள் பல இயர்ஸ் ஆகலாம். அது எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கோ அதை பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. கூடவே ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு ஒளி வந்து நம்மளோட பூமியை வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளா வச்சுக்கோங்க. அந்த ஒளியோடைய நிறம் அப்படிங்கிறது மேக்சிமம் சிகப்பு நிறத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதுக்கு காரணம் அந்த அலைவரிசை அப்படிங்கிறது ரொம்ப தூரத்துல இருந்து வர வர வந்து அது ஸ்ட்ரெச் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி ரொம்ப தூரத்துல வந்து நம்ம பூமியை வந்து சேரும் போது அதோட நிறம் அப்படிங்கிறது சிகப்பு நிறத்துல இருக்கும். அதுவே பக்கத்துல இருந்து ஸ்ட்ரெச் ஆகி வரும்போது அதோட நிறம் ப்ளூ கலர்ல, நீல நிறத்துல வந்து இருக்கும் சொல்றாங்க.
இன்னும் ஸ்ட்ரெச் ஆகி ரொம்ப தூரத்துல இருந்து வருது அப்படின்னா அது ரேடியோ வேவ்ஸ், மைக்ரோவேவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலைவரிசை வந்து ஸ்ட்ரெச் ஆகி போய்கிட்டே இருக்கும். ஸோ இதை வச்சு ஒரு பொருள் எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் அதோட வயசு என்ன அப்படிங்கிறதையும் நம்மளால கால்குலேட் பண்ண முடியும். ஆனா இந்த நிறத்தை வந்து நம்மளால கால்குலேட் பண்ணது அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம், விசுவல் ஸ்பெக்ட்ரத்துல ஒரு பொருள் நம்ம பாக்குறோம் அப்படின்னா அது ஒரு விதமா நம்ம கண்களுக்கு தெரியும். அதுவே இன்ஃப்ராரெட் மூலமா நம்ம ஒரு பொருள் அதே பொருளை திரும்ப பாக்குறோம் அப்படின்னா இது நம்ம முதல்ல பார்த்த பொருளாடா அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி வேற மாதிரி நம்ம கண்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கூட நான் உங்களுக்கு சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு ரெண்டு இமேஜை காட்டுறேன். இப்போ நீங்க பாக்குற இந்த இமேஜ் அப்படிங்கிறது பில்லர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பில்லர் ஆஃப் யூனிவர்ஸ் இமேஜ்ல லெஃப்ட் சைடுல இருக்கிறது விசுவல் ஸ்பெக்ட்ரத்தால கேப்சர் செய்யப்பட்டது. அதாவது இந்த புகைப்படத்தை நீங்க பாக்குறீங்கல்ல, இதை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு, அதை அப்படியே நீங்க ஸ்பேஸ்ல போய் பாத்தீங்கன்னா உங்க கண்களுக்கு நீங்க அந்த புகைப்படத்துல பார்த்த மாதிரி தான் உங்க கண்களுக்கு தெரியும். அதுவே ரைட் சைடுல இருக்கக்கூடிய இமேஜ் பாத்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் மூலமா கேப்சர் செய்யப்பட்ட ஒரு புகைப்படம் அப்படிங்கிறது. ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா இது எவ்வளவு டிஃபரெண்டா தெரியுதுன்னு பாருங்க. விசிபிள் ஸ்பெக்ட்ரத்துல பார்க்கும்போது நம்மளுடைய வெறுங்கண்ணால் பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமோ அது லெஃப்ட் சைடுல இருக்கக்கூடிய இமேஜ் அப்படிங்கிறது. அதே இன்ஃப்ராரெட்ல பாத்தீங்கன்னா அந்த இமேஜ் வேற மாதிரி தெரியுது, இது வேற அது வேறங்கிற மாதிரி தெரியுது. ஆனா ரெண்டுமே ஒண்ணுதான். சோ இதுதான் அந்த டிஃபரன்ஸ்க்கான காரணமா இருக்குது. இந்த காரணங்களால தான் நம்மளோட இரவு வானம் அப்படிங்கிறது கருமை நேரத்துல கருப்பா தெரியறதுக்கும், அந்த நட்சத்திரங்கள் பார்க்கும்போது கூட அந்த நட்சத்திரத்துல சில இடங்கள் அப்படிங்கிறது கருமை நேரத்துல எந்த ஒரு பொருளும் இல்லாம வெற்றிடமா இருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. மேபி அந்த இடத்துல ஒரு பொருள் இருக்கலாம், ஒரு நட்சத்திரமா கூட இருக்கலாம். அது அதோடைய வெளிச்சம் நம்ம வந்து சேராத காரணத்தினால நம்மளோட விசிபிள் ஸ்பெக்ட்ரம் மூலமா நம்மளால கண்களால எந்த ஒரு விஷயத்தை பார்க்க முடியுதோ அதை மட்டும் நம்மளால பார்க்க முடியுது. ஒருவேளை அந்த விஷயங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னா நம்ம இரவு வானமே நட்சத்திரங்களால முழுசா நிரம்பி மொத்தமா பகல் பொழுது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா அந்த மாதிரி நம்மளால பார்க்க முடியாது. அதுக்கு காரணம் விசிபிள் ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிறது நம்ம கண்கள்ல இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கண்களும் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அப்படிங்கறதுனால இரவு வானம் கருப்பா இருக்கிறதுக்கும் அந்த இடம் வெற்றிடமா நம்மளுக்கு கருமை நிறத்துல தெரியறதுக்கும் ரீசனா இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இரவு வானம் இந்த மாதிரி நிறத்துல இருந்தாலும் நம்ம கண்களால் பார்க்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களா இருக்கட்டும், நிலவுகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நீங்க அந்த இருள் பயத்தை போக்கிட்டு கண்டு ரசிங்க. ஸோ அதுதான் முக்கியம். ஏன்னா அந்த வெளிச்சத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம கண்களுக்கு மட்டும் தெரிகிறதுனால தான். ஃபைனலா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ சம்பந்தமான ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இல்லைன்னா ஒரு வீடியோ மூலமா நான் உங்களுக்கு அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த டவுட்டை கிளியர் பண்றேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நிறைய வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாயம் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.